சினிமா சான்ஸ் கிடைக்கி போங்க, அங்கே போனால் அதுக்கு வாய்ப்பு கிடைக்கி போங்கம்பாங்க. வெளியே இருக்கிறவங்களுக்கு வெளியே இருக்கிறவங்க தான் சினிமா சான்ஸ் தெரியுங்களா? சென்னை வாழ்க்கையை பற்றி யாராவது ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. நல்லா ஒரு ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர் ஆகிட்டு அங்கே போய் ஷார்ட் ஃபிலிம் டைரக்டர் ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மீடியாவில் மேக்ஸிமம் ஒரு படமாகட்டு ஒரு கண்டென்ட் ஆகட்டு முன்ன ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறத விட இப்போ வந்து அதிகமாகிட்டு இருக்குது. ஏன்னா அங்கே போய் வாய்ப்பு கேட்டு வாய்ப்பு கேட்டு வாய்ப்பு கிடைக்காது, கொடுக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, இங்கிருந்தே முயற்சி செய்து மீடியாவில் போட்டு அதை டைரக்டர்ஸ் பார்த்து வர சொல்லி அது ஒரு வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. அப்படி தான் போகுது. இல்லைன்னா யூடியூப்பில் சேலரியோ இல்லைன்னா இன்ஸ்டாவில் சேலரியோ இப்படியே போயிட்டுருக்குது. இப்படி இந்த 5 வருஷ காலத்தில் இப்படி ஆயிடுச்சு. முன்னையெல்லாம் வந்து சினிமாவை நோக்கி போவாங்க. இதில் வரக்கூடிய வருமானம் கம்மியாக தான் வரும். பெரிய அளவில் யூடியூப்பில் இன்ஸ்டாவில் வராது. யூடியூப்பில் வரும், நாளாகணும், நல்லா நாளாகணும், புரிதல் ஏற்படணும். இன்ஸ்டாவில் நாளாகணும், புரிதல் ஏற்படும், அப்போ தான் வரும். ஆனால் ஒரு சினிமாவில் ஒரு படத்தில் போய் நடித்தோம்னாவே ஒரு சின்ன ஒரு கிளிக் ஆகுச்சுன்னா கிட்டத்தட்ட 5 லட்சம் 6 லட்சம் ஒரு சம்பளம் பல்காக வரும். அதே வந்துட்டு இந்த சின்ன மீடியாவில் எடுக்க முடியாது. அதுக்கு மக்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் கிளிக் ஆகி போயிடலாம். இது சென்னை வாழ்க்கை நிறைய பேருக்கு தெரியாது. சென்னை வாழ்க்கை நல்லா இருக்குது. சென்னை சினிமா வாழ்க்கையெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, பயங்கரமாக. நான் சென்னையில் ஒரு 18 வருஷம் இருந்தேன். எனக்கு நண்பர்கள் சென்னை சினிமா நண்பர்கள் அதிகமாக பழக்கம். எங்களோட வாழ்க்கையெல்லாம் பயங்கரமாக இருக்குது. அதாவது வந்து என்னென்னா 18 வயசில் வந்திருப்பாங்க, இப்போ பார்த்தா 48 வயசு இருக்குது. எத்தனையோ அவமானங்கள் பட்டிருப்பாங்க. போவாங்க, ஆஃபீஸ் போவாங்க, வந்துடுவாங்க. போவாங்க, ஆஃபீஸ் போவாங்க, வந்துடுவாங்க. இன்றைக்கி வாம்பாங்க, பொழுது வரைக்கும் நிற்க வச்சுட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அடுத்த நாள் வாம்பாங்க, பொழுது வரைக்கும் நிற்க வச்சுட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. வாய்ப்பு கொடுக்கறக்கில்ல, அங்கே சில பொருட்களை தூக்கி கொடுக்கறதுக்கு அசிஸ்டண்ட்டுக்கு. அதெல்லாம் நினச்சி பார்த்தா பயங்கரமாக இருக்குது. தொடர்ந்து சாப்பிடாமையும் கூட இருந்துருக்குறாங்க. தொடர்ந்து கஞ்சி இருந்தால் நல்லா இருக்குன்னு கூட என் கூட எல்லாம் கேட்டுருக்குறாங்க. அந்த காலகட்டத்தில் அவங்களோட மன வலிமைக்கு, ஏன்னா அப்பா அம்மாவை விட்டுட்டு கல்யாணம் முடிச்சிருக்க மாட்டாங்க. அப்பா அம்மாவை விட்டுட்டு நம்ம இதான் வாழ்க்கை, சினிமா தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு ஒரு சிலர் திறமை இருந்தும் வருவாங்க, திறமை இல்லாதையும் வருவாங்க. ஏதோ ஒன்று பண்ணி பொழைச்சிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு சிலர் போகிறாங்க, சக்ஸஸ் ஆகுறாங்கங்கிறத விட ஏதோ ஒரு வழியில் ஏதோ ஒரு வேலையில் ஒரு மனுஷன் பிறந்தா ஏதோ ஒரு வேலை செஞ்சு தான் தீரணும். அது சினிமாவில் நம்ம நடிக்கும்போது நம்ம ஃபேமஸான ஒரு சிலர் காமெடியாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருப்பாங்க. ஒரு சிலர் நல்லா டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருப்பாங்க. ஒரு சிலர் ஏதோ ஒன்று வருதுன்ட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஒன்று பார்க்கறக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருப்பாங்க. பசங்க அனுப்பிச்சி விடுவாங்க, அவங்களும் மீடியா பார்ப்பாங்க, நம்ம வந்துட்டா நல்லா இருக்குதான்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வாய்ப்பை தேடி வந்து நிற்பாங்க.
ஆஃபீஸ் போவாங்க, ஸ்டுடியோ போவாங்க, டப்பிங் ஸ்டுடியோ போவாங்க, மாலில் போய் நிற்பாங்க, தேட்டரில் போய் நிற்பாங்க. ஆஃபீஸ் ஆஃபீஸாக நெசப்பாக்கம், கோடம்பாக்கம், வடபழனி, டி நகர், வளசரவாக்கம், போரூர், பூந்தமல்லி, நுங்கம்பாக்கம், கோயம்பேடு, இங்கெல்லாம் வந்து சினிமா ஆஃபீஸ்கள், டைரக்டர்ஸ் ஆஃபீஸ்கள் இருக்குது. இதுலையெல்லாம் போய் டி நகர், சிஐடி நகர், தேனாம்பேட்டை, ஆழ்வார்பேட்டை, பாண்டி பஜாரு, இந்த சிட்டிக்குள்ளே கிண்டி, தாம்பரம், இங்கெல்லாம் இருக்குதுன்னா இங்கே மேக்ஸிமம் சென்ட்ரல் மெட்ரோ சிட்டியில் நிறையா சினிமா ஆஃபீஸ் இருக்குது. அந்த வடபழனிலேருந்து Porur to Kodambakkam, T Nagar side நிறையா இருக்குது, கேகே நகர் சைடு. அங்கே போய் ஒவ்வொரு நாளும் போய் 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 பாட்டு வர்றது. என்னடா இருடா இருடா டீ வாங்கி கொடு, சரி எல்லாத்துக்கும் கொஞ்சம் பார்த்து கவனி. இருக்கிறதையும் போய் அங்கே ஏதோ ஒரு வேலைக்கு போய் அந்த காசையும் போட்டு அப்படியே வாடி கிடப்பா, சாப்பாடுறதுக்கு வழி இல்லாமல் ஒருத்தன் பார்த்துக்கிங்க. அந்த மாதிரி இங்கிருந்து இது யாராச்சும் போயிடாதீங்க. நிறையா அச்சீவ்மெண்ட் இருக்கும், நிறைய விஷயம் இருக்கும், நிறைய தெரிஞ்சுக்கணும். சினிமாக்குன்னு போக வேண்டாம், வேலைக்குன்னு போங்க. அங்கே வேலைக்கு போயிட்டு ஒரு ஹோட்டலுக்கு ஜாயின் பண்ணுங்கள், ஏதோ ஒன்று பண்ணுங்கள். அதன் மூலியமாக சினிமாவுக்கு இது அப்பப்போ போங்க, வாய்ப்பு தேடுங்க. ஒரே மட்டும் சினிமாவுக்குலாம் போனீங்கன்னா நம்மளுக்கு தெருவோடு நிச்சயம். எடுத்தோடனே வேலை போகக்கூடாது, அதெல்லாம் பயங்கர சிரமத்தில் விழுந்துரும். ஒரு டீ கடையில் வாய்ப்புக்கு வேண்டி யார் நம்மளை வந்து பார்த்து கூப்பிடுவாங்களோ வாய்ப்புக்கு வேண்டி தினந்தோறும் காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் அவனோட பசிக்குள்ள உள்ள வயிற்றுக்குள்ள பசி இருக்குதோ இல்லையோ, ஓஞ்சு போய் கிடப்பானோ இல்லையோ, முகத்தில் எப்பொழுதும் சிரிப்பாகவே நின்று கொண்டிருப்பான். அவன் தாயா சினிமாக்கார, அவன் தாயா அப்படியே முகத்தை அப்படியே சிரிச்சுட்டோ இருக்கணும். எனத்தை பேச நம்ம இருக்கு. தண்ணி குடி குடி, தண்ணி குடிச்சிட்டே தான் டீ கடையில் நிற்கிறது. ஒரு போண்டா சாப்பிட்றது 8 ரூபா 9 ரூபா வாங்கி சாப்பிட்டு இந்த நாள் ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டுவாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், சாப்பிட்றக்கே வழி இல்லாமல் அந்த நாள் ஃபுல்லாக இந்த 8 ரூபா போண்டா வழியே எத்தனை பேர் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க தெரியுங்களா? தொடர்ந்து 10 நாள் 15 நாள் இப்படி கிரிப்போடவே நிற்பாங்க. நடிப்பும் வேணும், கலையும் வேணும். நடிப்பும் வேணும், உனக்கு கலையும் வேணும். சினிமாவில் போகிறக்கு ஒரு சில தாடி வேண்டியும் இருப்பாங்க, தாடி வச்சுட்டு அப்படியே இருக்கிறது. பவுட்ரு ஏதோ நண்பன் கொடுத்த பவுட்ரு. ஒரு ரூமில் 4 பேர் இருக்குன்னா அவன் ஒருத்தர் 4 பேர் நல்ல வேலைக்கு போவாங்க, 4 பேர் சினிமாவுக்கு போவாங்க. அவனோட சப்போர்ட்டில் பவுட்ரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு, ஏன்னா வேலைக்கும் போக முடியாது, வாய்ப்பும் வேணும். அப்படிங்கும்போது அப்படி வாய்ப்பை தேடிட்டு சாலிகிராமம் சைடு, வடபழனி சைடெல்லாம் போனீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல். இப்போ நம்ம கோயம்புத்தூர் திருப்பூர் சைடு எடுத்தாங்கன்னா வேலைக்கு வந்துட்டு கட்டட வேலைக்கு எத்தனை பேர் நிற்கிறாங்க.
அந்த மாதிரி சினிமாவுக்கு வேண்டி அங்கே நின்றுருப்பாங்க. சினிமா ஆஃபீஸில் இல்லை, ஒரு கடையில் நிற்பாங்க. ஏதோ ஒரு டைரக்டர் வருவாரா, ஏதோ ஒரு ப்ரொடியூசர் வருவாரா, ஒரு வித்தியாசமான கேரக்டராக நான் இருப்பேனா, ஒரு வித்தியாசமான ஆளாக இருப்பேனா, பார்ப்பாங்களா, அவங்க கண்ணில் பார்ப்பாங்க, நான் படுவனா அப்படின்னு எத்தனையோ பேர் சும்மா ஸ்டைலாக இன் பண்ணிவிட்டு அப்படியே பேக் மாட்டிட்டு தண்ணி வச்சுட்டு இப்படி நிற்பாங்க. அவங்க வாழ்க்கை நம்ம வாழ முடியுமா? அதுதான் அது அவங்க அனுபவப்பட்டு 30 வருஷம் 40 இப்போ வாய்ப்பு கிடைக்குமா, அப்போ வாய்ப்பு கிடைக்குமா, அப்போ வாய்ப்பு கிடைக்குமா, இப்போ வாய்ப்பு கிடைக்குமா, அந்த வாய்ப்பு கிடைக்குமா, இந்த வாய்ப்பு கிடைக்குமா, அதில் வாய்ப்பு கிடைக்குமா, இதில் வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு 30 வருஷம், 18 வயசுலேருந்து 30 வருஷம் 48 வயசு வரைக்கும் இப்படியே வாய்ப்பை தேடி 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 அப்படி இருப்பாங்க. ஒரு சின்ன வாய்ப்பும் கிடச்சிருக்காது, அந்த சின்ன வாய்ப்பையும் சரியாக செஞ்சுருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன ரோல் கொடுப்பாங்க, அதையும் சரியாக செய்ய மாட்டாங்க. அது கிளிக் ஆகாதா, உடம்பு சரியில்லையா, என்ன சரியில்லை அப்படின்னா தெரியாது. வாய்ப்பு கிடைச்சா போதுன்ட்டு நிறைய பேர் நடிக்கிறாங்க. அந்த வாய்ப்பு கிடைக்கும்போது நடிக்கும்போது சரியே இல்லைன்னு சொல்லிட்டு அதையுமே வேண்டான்றாங்க. சின்ன சின்ன வேலைகள் இருக்குது, அந்த வேலையை வேணால் செய்யலாம். சொல்ல வார்த்தைகளே இல்லை, பயங்கரமாக இருக்கும். நான் நல்லா நிறையா பார்த்துருக்கேன் அவங்கள, நிறையா அனுபவமும் பட்டிருக்கிறேன். ஒரு சூப்பு, காய்கறி சூப்பு சாப்பிட்டா போதும், அவ்வளோதான், எனக்கு சாப்பாட்டுக்கு காசு இல்லை, அந்த காய்கறி சூப்பு சாப்பிட்டே இருக்கிறாங்க. ஒரு இட்லி சாப்பிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிறாங்க. ஒரு இட்லி சாப்பிட்டு நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்டு காலையில் எழுந்திரிச்சு நேரத்தில் ஓடி போய் அங்கே நிற்பாங்க. ஒரு கடலப்பருப்பி வாங்கி சாப்பிட்டு அப்படியே தண்ணி குடிச்சிட்டு நிற்கிறாங்க. நிறைய இருக்குது சினிமா வாழ்க்கையில். உள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஐயோ வேண்டாம்னு சொல்லி சினிமாவே வேண்டாம், ஷார்ட் ஃபிலிமே வேண்டாம்னு சொல்லி வந்துடுவோம். இங்கேருந்து மீடியாவிலேருந்து ஒரு யூடியூப்லேருந்தோ ஒரு இன்ஸ்டாலேருந்தோ நிறைய பேர் முயற்சி செய்யுங்க, இதுலேருந்து சக்ஸஸ் ஆகிட்டு அங்கே போங்க. சினிமா வாய்ப்பு கேட்டு எவனை என்ன சொன்னாலும் போயிடாதீங்க. ஏங்க கடலப்பருப்பி ஒரு 2 கடலப்பருப்பி சாப்பிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக ஒரே இடத்துல நிற்கிறாங்க. ஒரு 2 இட்லி யாராச்சும் வாங்கி கொடுப்பாங்க, யாராச்சும் நண்பன் வாங்கி கொடுப்பாங்க, சாப்பிட்டு நிற்கிறாங்க. ஒரு கஞ்சி கிடைக்குமா, உனக்கு பழைய கஞ்சி கொடுக்குற சாப்பாடு வேணாம்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டு நிற்கிறாங்க அந்த இடத்துல போய். காலையில் 9 மணிக்கு போனால் சாயங்காலம் 7 மணி வரைக்கும் நிற்பாங்க. இந்த சைடு போனால் வாய்ப்பு போயிடுமா, அந்த சைடு போனால் வாய்ப்பு போயிடுமான்ட்டு ஒவ்வொரு நாளும் நின்றுட்டு புலம்பிட்டு திரிஞ்சிட்டு சும்மா சுற்றிட்டு இருக்கிறாங்க. நான் பார்த்துருக்கேங்க. எனக்கு 1000 ரூபா தான். அந்த 1000 ரூபா ஒரு நாள் மூணு வேளை ஒரு மாதம் ஃபுல்லாக சாப்பிட முடியுமா? சென்னை சினிமா வாழ்க்கையில் இருக்குது. 1000 கூட இல்லைங்க, 500 தான், அதை வச்சு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா போகிற வரவன் அப்பப்போ பழக்கம், தம்பி ஒரு 2 இட்லி வாங்கி கொடு, ஆனால் ஒரு 2 இட்லி கிடைக்குமா? பசிக்கு பசிக்கு தன் மனத்தையும் விட்டு ஒருத்தங்கிட்ட கேட்குறான். அவனை ஒரு வாய்ப்பு, அவனை ஒரு பெரிய ஆளாகிறக்கு வாய்ப்புகளும் இருக்குது, அப்படியே போகிறக்கு வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சிலர் சினிமா ஆஃபீஸ் வாயிலாக மூலமாக அங்கே போய் அது வாய்ப்பை தேடி அப்படியே போயிடுவாங்க. ஒரு சிலர் வாய்ப்பு கிடைக்குன்னு சொல்லிட்டு நின்றுருப்பாங்க, வேலை வாங்கியே கொண்டு போடுவாங்கன்னு சொல்லிட்டு போகாமல் இங்கேருந்து வாய்ப்பு தேடிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பழசு இருக்குங்க. எனக்கு தெரிந்த கருத்து, எனக்கு தெரிந்த விஷயம். எனக்கு நிறைய நண்பர்கள், சினிமா நண்பர்களே கிட்டத்தட்ட 2000 பேர்த்துக்கு மேலே பழக்கம் இருக்குது. சும்மா சாதாரணமாக இல்லை, நிறைய பேர் இருக்கிறாங்க. நாங்கள் போனதே சினிமா லைனாக இருக்கிறனால தெரியும். அவங்களோட கஷ்டத்தெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். என்னால் முடிஞ்சால் 2 இட்லியோ அந்த மாதிரி எனக்கு அந்த டைமில் கிடைக்கக்கூடிய காசையும் கொடுத்துருக்குறேன், சாப்பிட்ருக்குறாங்க. என்ன ஒரு துயரம் அதெல்லாம், கரெக்டுங்களா? பார்த்துருங்க, தேவையில்லாமல் வாய்ப்பு நோக்கி ஓடி.